எப்படா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் முடியும் அப்படின்னு நினைச்சு காத்திருந்த ராசிக்காரர்கள்ல கன்னி ராசிக்காரர்களும் ஒருவர். முக்கியமா பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல மிகச்சிறந்த பலனை பார்க்கக்கூடிய ராசியில கன்னி ராசிக்காரர்களும் முதன்மையானவர்கள். லாஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷம் கன்னிராசிக்காரருடைய வாழ்க்கையை நம்ம திருப்பி பார்த்தோம்னா வாழ்க்கையில சொல்லனா துயரத்தையும் சொல்ல முடியாத வழிகளையும் சொல்ல முடியாத மன உளைச்சல்களையும் நிறைய வாழ்க்கையில அனுபவிச்ச ராசி கன்னிராசி. தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத மனப்பதட்டம், தேவையில்லாத மனக்குழப்பம். அதுலேயும் குறிப்பா சொல்லணும்னா உறவுகளாலும் நண்பர்களாலும் பழக்க வழக்கத்தாலையுமே நமக்கு பிரச்சனை. நம்ம பர்ஃபெக்டா தான் இருப்போம், நம்ம செய்யற எல்லா செயல்களும் சரியா இருக்கும், நம்ம எடுக்கிற முடிவுகள் எல்லாமும் சரியா இருக்கும். ஆனா அந்த செயல்களையும் முடிவுகளையும் அடுத்தவர்கள் கெடுக்கிறதுனால தான் நம்ம வாழ்க்கையில பல இன்னல்களை அனுபவிச்சுட்டே இருந்தோம் அப்படின்றத எல்லாத்தையும் உணர்த்திய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துல கன்னிராசிக்காரர்களுக்கு சம சப்தமமா மார்ச் மாசத்துல ஏழாவது இடத்துல சனி வராரு. கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் ஒரு மிகச்சிறந்த மாற்றம் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமைய போகிறது. கடந்த வருஷத்துல நீங்க அனுபவிச்சுட்டு வந்திருந்த கசப்பான வழிகள் எதுவாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதற்கு மிகப்பெரிய மருந்தை கொடுத்தே தீருங்க. குறிப்பா தனிப்பட்ட வாழ்க்கையில இருந்த போராட்டம், இல்லற வாழ்க்கையில இருந்து வந்த சவால்கள், பொருளாதார ரீதியா இருந்து வந்த சவால்கள், வேலை தொழில இருந்து வந்த பல்வேறு விதமான தடுமாற்றங்கள், அதுல பட்ட அசிங்க அவமானத்துக்கு எல்லாத்துக்கும் நல்ல பலனை தரக்கூடிய அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு நான் சொல்லுவேன். ராசியில போன வருஷம் முழுக்க இருந்து வந்த கேது பகவான் ஒன்றரை வருஷமா வாழ்க்கையில பல்வேறு விதமான சவால்களை கொடுத்தார். ஒன்று உடல் ரீதியான பிரச்சனை வந்துகிட்டே இருந்தது, அப்படி இல்லைன்னா சைக்கலாஜிக்கலா மன ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு, அப்படி இல்லைன்னா மனசுல தேவையில்லாத தடுமாற்றம், தேவையில்லாத பயம், பதட்டம், இது எல்லாத்தையுமே கன்னிராசிக்காரர்கள் அனுபவிச்சுக்கிட்டே இருந்தீங்க. பட் அந்த சிக்கல்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு அறவே இருக்காது. மனசுல ஒரு தெளிவு, ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம், ஒரு ஒரு புதுவிதமான ஒரு ஒரு உயிர்ப்போட நீங்க வாழ்க்கையை ஜெயிக்க போறீங்க. அதுலயும் பணம் சார்ந்த விஷயங்கள்ல கடந்த ஒரு ஒரு வருஷமா இருந்து வந்த பல நெருக்கடிகள் எல்லாம் சரியாகும். கை நிறைய பணம் வச்சு செலவு பண்ண போறீங்க. ஏற்கனவே கொடுத்து வச்ச எல்லா காசும் இந்த வருஷத்துல வரப்போகுது. ஏற்கனவே வாங்கின கடன் எல்லாத்தையும் இந்த வருஷத்துல அடைச்சே திருவி. வீட்டுக்குள்ள எல்லாம் இருந்து கூட ஒரு சாந்தமான சூழலே இல்லை சார். அரிசி இருக்கு, பருப்பு இருக்குங்க, அரிசியோட சாப்பாடு இருக்கு, கஞ்சி குடிச்சிட்டு படுத்து தூங்குற நிம்மதி இல்லை. சாப்பிட போற டைம்ல தான் சண்டை வருது. எதையாவது ஒன்று நினைச்சு நினைச்சு மனசுல போட்டு தேவையில்லாத குழப்பிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு புலம்பிட்டு இருந்த கன்னிராசிக்கெல்லாம் வீட்டில் வந்து நல்ல நிம்மதி, சந்தோஷம், அமைதி, ஒரு தெளிவான மனநிலை ஏற்படும். நண்பர்களால் நிறைய பாடத்தை கற்றுக்கிட்டீங்க. இந்த ஒன்றரை வருஷம்லாம் வந்து லைஃப்ல நிறைய லெசன்ஸ், உங்களை சந்திச்ச அத்தனை பேரும் நிறைய பாடத்தை கொடுத்தாங்க. எப்படி நீ இருக்கணும்பா, யார் கூட பழகணும்பா, எப்படி நீ பேசணும்பா, எதெல்லாம் நீ செஞ்சா உன் லைஃப் நல்லா இருக்கும்பான்றதெல்லாம் யாரும் சொல்லித்தர வேணாம். கடவுளே கற்றுக் கொடுத்தது போன ஒன்றரை வருஷம். அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும் இந்த வருஷத்துல. அப்போ தேவையற்ற நண்பர்களை இந்த காலகட்டங்களில் தானாகவே தூக்கி தூர போட்டுறணும். அதே மாதிரி அண்ணன் தம்பிக்குள்ளெல்லாம் நல்ல ஒற்றுமை கிடைக்கும். அவங்களுக்கெல்லாம் நல்ல சுபகாரியங்களை முன்னாடி நின்று நீங்கள் நடத்தி வைக்க போறீங்க. அதே மாதிரி சபையில உங்களுக்கு ஒரு நல்ல மரியாதையும் அங்கீகாரமும் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். நீண்ட நாளா தொழிலில் ஒரு பெரிய மாற்றம் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்து தொழில் மாற்றம் வரும்.
புதிய தொழில் பண்ணணுங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களெல்லாம் தொழிலில் பயங்கரமாக கொடிகட்டி பறப்பீங்க. அதே மாதிரி ஏற்கனவே ஒன்று ரெண்டு கம்பெனி ஒன்று ரெண்டு கடை வச்சு நான் நடத்திக்கிட்டு இருக்கிறேன்னா பல பிரான்ச்சஸை நீங்கள் தொடங்கி இந்த காலகட்டங்களில் அதை முழுமையாக பல விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய அமைப்பு கன்னிராசிக்கு உண்டு. ரொம்ப நாளாக ஒரு இடம் வாங்கணும், ரொம்ப நாளாக ஒரு பிளாட் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் கடவுள் அருளோடு இந்த காலகட்டத்தில் பயங்கரமாக பலிதமாக மாறும். அதே மாதிரி பட்டம், பதவி, பேர், புகழை எதிர்பார்த்து காத்திருக்கிற கன்னிராசிக்கு இந்த வருஷத்துல கண்டிப்பா புதிய பட்டம், புதிய பதவி, புதிய பொறுப்பு, புதிய புகழ் உங்களை தேடி வரக்கூடிய காலமாக இருக்க போகிறது. குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்குறேன் சார், கல்யாணம் ஆகி எங்களுக்கு தடையாயிட்டே இருக்குங்க, ஒரு மூணு வருஷமா புத்திர பாக்கியமே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா புத்திர பாக்கியம் இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைகளால நல்ல அனுகூலம் இருக்கும். பசங்களை வெளிநாட்டுக்கு அடி அனுப்பி வச்சு படிக்க வைக்கணுங்க, படிக்க வைப்பீங்க. பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல உத்தியோகம் வாங்கி கொடுக்கணும், கடவுள் புண்ணியத்தில் நீங்கள் நினைச்ச மாதிரி உத்தியோகம் அமையும். அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், நல்லபடியாக உங்கள் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரியான வரனே உங்களுக்கு கிடைக்கும். ஆறில் சனிராக இருக்கிறதுனால எதிரிகள் தொல்லை ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. எந்த அளவுக்கு நீங்கள் வளர்ந்துருக்கீங்களோ அந்த அளவுக்கான எதிர்ப்புகளும் அதிகமாக தான் இருந்தது. அதுலேயும் இந்த ஒன்றரை வருஷம்லாம் சமாளிச்சதெல்லாம் பெருசு. இந்த ஒன்றரை வருஷத்துல நீங்கள் கை தொட்டா குத்தம், கால் தொட்டா குத்தம், எதை தொட்டாலும் பிரச்சனை, எதை தொட்டாலும் நெருக்கடி, எங்கே போனாலும் பாதிப்பு, யார் எதை செய்வாங்கன்னே தெரியலைங்க அப்படின்லாம் நிறைய கன்னிராசிக்காரர்கள் புலம்பி இருந்திருப்பீங்க. அதில் இருந்த பயம்லாம் சரியாயிடும், கவலைப்படாதீங்க. மறைமுகமாக இருந்த போட்டி, பொறாமை, வஞ்சகம், சூழ்ச்சி, துரோகங்கள் உங்களை விட்டு விலகும். வம்பு வழக்குகள் ஏதாவது உங்களுக்கு நிலுவையில் இருந்தால் சாதக பலனை பெற்றுத்தரும். வேற ஏதாவது வம்பு வழக்குகள் சார்ந்த அச்சமோ பயமோ இருந்தாலும் கடவுள் புண்ணியத்தில் அது எல்லாம் உங்களை விட்டு தானாக விலகி போயிடும், கவலைப்பட வேணாம். கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. மூன்றாவது நபர்களை நம்பி தயவு செஞ்சு எந்த முக்கிய முடிவு பொறுப்புகள்லாம் ஒப்படைக்க வேணாம். ஏன்னா ராகு ஆறுல இருக்கு. நல்லதுன்னு நம்ம நினைச்சு பண்ணா கூட அவங்க பண்ற தவறு நம்ம மேல அதை வந்து ஒரு பழியாக மாறக்கூடிய நிலையை உருவாக்கும். அப்ப கொஞ்சம் மானிட்டர் பண்றது ரொம்ப நல்லதுங்க. நீங்களே ஒருத்தவங்கள்ட்ட ஒரு வேலையை கொடுத்து செய்ய சொன்னாலும் சரிதான், அவங்க என்ன பண்றாங்க போறாங்கன்றதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு நீங்க அனலைஸ் பண்ணி பண்ணுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்லது தரும். ஏழுல சனி வரப்போறாருங்க. கண்டகத்து சனியா ஏழாம் இடத்துல சனி வந்தாலும் காதல் வரும். கன்னிராசிக்கு இந்த காலகட்டங்கள்ல நிறைய தொடர்புகள் உருவாகும். பார்த்துட்டு இருக்கிற நீங்க ஆணா இருந்தா நிறைய பெண்கள் உங்க வாழ்க்கையில தொடர்பு படுவார்கள். நீங்க பெண்ணா இருந்தீங்கன்னா நிறைய ஆண்கள் குறுக்கில் வருவார்கள். அது வந்து ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப்பாவோ அல்லது உங்களுக்கு ஒரு பெரிய காயத்தை தரக்கூடிய அடிப்படையில இல்லாம இருக்கிறத நீங்க பார்த்துக்கணும். அப்ப என்ன பண்ணணும், யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் அலர்ட்டா இருங்க. இந்த அன்பு, பாசம், காதல் அப்படின்னு வருதுன்னா அதை ஒண்ணுக்கு ஐம்பது தடவை யோசிங்க. இது நல்ல விதமா முடியுமா, இது நமக்கு வழி கொடுக்காம இருக்குமா, இதில் நம்ம ஏமாறாம இருப்போமா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க செயல்படுத்திட்டு பண்றது நல்லது. ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு சார் எங்களுக்கு அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள இந்த காலகட்டத்தில் விட்டு கொடுத்து போகணும். அப்படி இல்லைன்னா புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை வரும், சச்சரவு வரும், சந்தேக எண்ணங்கள் அதிகமாகும். நேற்றுக்கு சரின்னு பட்டதெல்லாம் இன்னைக்கு தப்புன்னு தோணும். அப்போ இதிலெல்லாம் கொஞ்சம் நீங்கள் புரிதலோடு இருக்கணும். இது சனியால தான் நடக்குது, நம்ம கணவர் நல்லவர், நம்ம மனைவி நல்லவங்க அப்படின்லாம் உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். பூர்வீகத்தில் பல நாள் கனவு வீடு கட்டணும் வீடு கட்டணும்னு நினச்சிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அது இந்த வருஷத்தில் அந்த வீடை நீங்கள் கட்டுவதற்கு தொடங்கக்கூடிய காலமாக உங்களுக்கு கடவுள் புண்ணியத்தில் மே மாதத்துக்கு பிறகு ஆண்டவன் அதுக்குரிய அமைப்புகள் எல்லாத்தையுமே கொடுப்பாரு. அதே மாதிரி பாஸ்ட் ஒன் இயர் கன்னிராசிக்கு பெரிய பிரச்சனையாக இருந்தது வேலை.
வேலையில் எங்கே போனாலும் பிரச்சனையாகவே இருந்ததுங்க. இப்போ தொழிலில் வந்து நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா போட்டி அதிகமாக இருந்தது, பொறாமை அதிகமாக இருந்தது. அதில் ஏதாவது நம்ம பிஸ்னஸை கவுக்கிறதுக்கு பார்த்துருப்பான். வேலை செஞ்சுட்டு இருக்கிற சார் நான் அப்படின்னா ரொம்ப டெடிக்கேட்டடாக வேலை செய்வீங்க. ஆனால் உங்களுக்கு தாங்க பழி வரும். உங்களை காலி பண்ணுறதுக்கு தான் ரெண்டு பேர் கூடவே இருப்பாங்க கன்னிராசிக்கு. அதையும் இல்லாமல் நீங்கள் செய்யாத தப்புக்கு தண்டனை, பண்ணாத பாவத்துக்கு பழி, வாங்காத பணத்துக்கு வட்டின்ற மாதிரிலாம் பல சிக்கல்களை பத்துல இருந்த குருவினுடைய தாக்கம் உங்களை ஏற்படுத்துச்சு. பல பேர் வேலையை விட்டு போயிடுவோமா, அல்லது வேலையிலிருந்து நம்மளை எடுத்துருவாங்களா, அல்லது வேற வேலைக்கு போயிடலாமா, அல்லது வேற வேலைக்கு முயற்சி பண்ணாலும் அந்த வேலை அமையலையே அப்படின்லாம் நினைச்செல்லாம் நீங்கள் பல வருத்தங்களை அடைந்திருப்பீர்கள். இறைவன் புண்ணியத்துல அந்த கவலைகள் எல்லாமே சரியாயிடணுமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மார்க் my words, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புதிய பட்டம், புதிய பதவி, புதிய பொறுப்பு, புதிய புகழ் கிடைத்தே தீரும். எப்போ? மே மாசத்துக்கு பிறகு. இந்த மே வரைக்கும் ரொம்ப ஜாகிரதையாக தான் இருக்கணும். மே வரைக்கும் வேலையில, தொழில, பணத்துல, பிஸ்னஸ்ல, கரியர்ல எல்லாத்துலேயும் கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது நல்லது. ஏன்னா பத்துல குரு அது வரைக்கும் இருப்பார். பதினொன்னுல குரு மேக்கு வந்து அப்புறம் வந்துட்டா நீங்க எதையுமே பார்க்க வேணாம். எந்த ஜோதிடரையும் நீங்க கன்சல்ட் பண்ணணுன்ற அவசியம் கூட கிடையாது. மே மாசம் முடிஞ்சிருச்சுன்னா, பதினொன்னுல குரு வந்துருச்சுன்னா நீங்க தொட்டதெல்லாம் தொடங்க. நீங்க ராஜா விட்டு கண்ணுட்டி மாதிரி தான், எதை வேணாலும் செய்யலாம். கல்யாணம் பண்ணலாம், காது ஊற்றலாம், வீடு கட்டலாம், மண் வாங்கலாம், மனம் வாங்கலாம், ஷேர் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணலாம், பத்து தொழில் செய்யலாம், கடன் கொடுக்கலாம், கடன் வாங்கலாம், துணிச்சலோடு எதை வேணாலும் பண்ணலாம். எதை தொட்டாலும் தொடங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. பன்னெண்டுல கேது, தேவையில்லாத செலவு கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. ஏன்னா கண்ணி வந்து கை வந்து காசு வந்துருச்சுன்னா அள்ளி விட்டுருவீங்க, அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். பன்னெண்டுல கேது இருந்துச்சுன்னா தேவையற்ற விரயங்கள் நிறைய செலவாகும். இந்த எட்டு மாசமா உங்களுக்கே தெரியும் ஏகப்பட்ட செலவு வீண் செலவாக தான் போச்சு. அதை நீங்க சேர்த்து வச்சிருந்தாலே பல வேலைகளை செஞ்சிருக்க முடியும். ஆனா உங்களால செய்ய முடியல. அதே மாதிரி இந்த பீரியட் என்ன பண்ணணும்னா தெய்வ வழிபாடு நிறைய தேவைப்படும். நிறைய கோவிலுக்கு போவீங்க. சில பேர் தன்னைத்தானே சாமியாராக உணரக்கூடிய நிலையும் ஏற்படும். பன்னெண்டுல கேதுன்றது பெரிய ஞான சிந்தனையை கொடுக்கும். உங்க லைஃப்ல எது சரி தப்பு, எது பண்ணணும் பண்ணக்கூடாது, இது எல்லாத்தையும் கேது கற்றுக் கொடுக்குறாரு. எட்டு மாசம் நிறைய பார்த்துருப்பீங்க, நான் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அடுத்து வரக்கூடிய ஒரு வருஷமும் ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும் அந்த கேது பகவான் பன்னெண்டுல இருக்கிறதுனால நிறைய அனுபவத்தை கொடுப்பாருங்க. நிறைய தெய்வ ஸ்தலத்துக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் போயிட்டு வழிபடுவீங்க. மனசுக்கு நெருக்கமான கோவில், நிறைய கோவில்களை இந்த வருஷத்துல நீங்கள் கண்டுபிடிக்க போறீங்க. ஸோ தெய்வ வழிபாட்டால் பல காரியங்களை சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் கன்னிராசிக்கு அமைந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசிக்காரர்கள் எதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆறுல ராகு இருக்கிறதுனால பேசுகிறவங்கள்ட்ட பழகிறவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த பீரியடில் கண்டிப்பாக போட்டி பொறாமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மறைமுகமான எதிர்ப்புகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ யார்கிட்ட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் அடக்கி பேசுங்க. இந்த காலகட்டங்களில் உங்களை அடக்கி போகிறவங்கள்ட்ட முதல்ல ஒரு நாலு மாதம் அடங்கி போகிறதுல தப்பே கிடையாது. அதுக்கப்புறம் நீங்கள் தான் ராஜா. ஆண்டவ புண்ணியத்தில் நீங்கள் நினைக்கிறது எல்லாமே தானாக நடந்துடும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருங்க. ரெண்டு முன்னாடி சொன்ன ஏழு சனி வர்றதுனால யாரோட பேசினாலும் பழகினாலும் கவனமாக இருங்க. மாற்று பாலினமாக நீங்கள் இருந்தீங்கன்னா, ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயத்தில் கவனம், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் கவனம். அப்படி இல்லைன்னா மறுக்க முடியாத, மறக்க முடியாத ஒரு பெரிய வலியையும் வடுவையும் இந்த காலம் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த வழிபாடை நீங்கள் செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களுடைய ஜாதகப்படி முருகப்பெருமானுடைய வழிபாடு தான் கன்னிராசிக்கு ஒரு மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். ஸோ முருகன் பாதத்தை இறுக்கமாக கெட்டியாக நீங்கள் பிடிச்சிக்கோங்க இந்த காலகட்டங்களில். குறிப்பாக சஷ்டி திதி அல்லது பௌர்ணமி அன்னைக்கு, இந்த ரெண்டு நாளை ரொம்ப ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சஷ்டி திதி அல்லது பௌர்ணமி அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயில் இருந்துச்சுன்னா அந்த கோவில் போயிட்டு ஒரு ஆறு அகல் விளக்கு, சரவணபவ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அட்சரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆறு அகல் விளக்குகளை அறுமுக பெருமானுக்கு ஏற்றும் போது ஆறு முகமாக அந்த ஆறு தீபத்தை நினைச்சு, முருகா என்னுடைய வாழ்க்கையில நான் படக்கூடிய எல்லா இன்னல்களிலிருந்தும் காப்பாற்றி எனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுங்கன்னு சொல்லி வேண்டிட்டு வாங்க. தொடர்ச்சியா பௌர்ணமியில நீங்க போயிட்டு வழிபடுற மாதிரி இருந்தா ஒரு ஒன்பது பௌர்ணமியிலையும், அதே மாதிரி சஷ்டி திதியில இருந்துச்சுன்னா ஒரு ஒன்பது சஷ்டி திதியிலையும் இந்த வழிபாடுகளை தொடர்ச்சியா பண்ணுங்க. இந்த ஒன்பதாவது பௌர்ணமி ஒன்பதாவது சஷ்டி முடியறதுக்குள்ள நீங்க நினைச்ச முக்கியமான விஷயம் அத்தனையும் சத்தியமாக நடந்தே தீரும். அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ ஒட்டு மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் கன்னிராசிக்கு பெரிய மாற்றம், திருப்பம், சந்தோஷம், வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமையணும்னு சொல்லி நானும் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.